கலாச்சாரம் நாட்டினுடைய பொருளாதாரம் நாட்டு மக்களுடைய அடிப்படை தேவைகள் நாட்டு மக்களுடைய வளர்ச்சி இதன் மூலமாக நாட்டினுடைய ஒப்பற்ற புதிய இந்தியாவை உருவாக்கி கொடுத்துள்ளார் நம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எதிர்பாராத விதமாக நாட்டில் தீவிரவாதிகள் மூலமாக அப்பாவி சுற்றுலாத்தலத்துக்கு சென்றிருந்த பொதுமக்களை மதம் கேட்டு அதன் மூலமாக எவரும் ஏற்றுக்கொள்ள முடியாத படுகொலை தீவிரவாதிகள் படுகொலை செய்துள்ளார்கள் அதனை எதிர்த்து ஆப்ரேஷன் சிந்து என்ற ஒரு மிகப்பெரிய இந்த நாட்டினை யாராவது தேவை இல்லாமல் மதத்தினோட அடிப்படையிலோ தீவிரவாதி என்ற பெயரனை கொண்டு செய்தாலும் உடனடியாக தக்க பதிலடி மட்டும் இல்லாமல் தீவிரவாதிக்கு எந்த மொழியில் சொன்னால் புரிந்து கொள்வதற்கு சுலபமாக இருக்குமோ அந்த வழியிலே ஆப்ரேஷன் சிந்துர் மூலமாக நேரடியாக ஒன்பது மிகப்பெரிய தீவிரவாதிகளுடைய கூடாரத்தை அழித்துள்ளோம் எல்லை தாண்டி பயங்கரவாதம் என்ற சொல்லை அறவே தடுத்து நிறுத்தியுள்ளோம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய உரையில் கூறியுள்ளார் இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பது எல்லை பிரச்சனை கிடையாது பகை நாடு என்பதனால் இது நடைபெறவில்லை இது முழுக்க முழுக்க நாட்டினுடைய பாதுகாப்பு பயங்கரவாதத்தின் மூலமாக நாட்டு மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் தக்க பதிலடி கொடுக்கும் என்பது இங்கு ரத்த ஆறுகள் ஓடினாலும் சரி நீரின்றி அமையாத உலகமாக இருந்தாலும் சரி நாட்டுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது நிச்சயமாக இரும்பு கரம் கொண்டு ஒழிக்கப்படும் அழிக்கப்படும் அதனுடைய ஆணிவேராக யாராக செயல்பட்டாலும் அவர் எந்த நாட்டின் மூலையாக இருந்தாலும் கண்டறிந்து அழிக்கப்படும் என்று சூளுரை எடுத்துள்ளார் முதற்கட்டமாகத்தான் மீண்டும் தீவிரவாதத்தின் போர்வையில் பயங்கரவாதி என்ற பெயரினை கொண்டு இந்தியாக்குள் எந்த ஒரு கலவரத்தையும் கொண்டு வந்தால் அது ஒரு போராகத்தான் கருதப்படும் என்று எச்சரிக்கையும் கொடுத்துள்ளார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி மட்டும் பார்க்கவில்லை நாட்டினுடைய பாதுகாப்பு பார்க்கப்படுகிறது நாட்டினுடைய மக்களுடைய உணர்வுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படுகின்றது உணர்வை ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது குறிப்பாக கணவனை இழந்த அத்தனை சகோதரியாகவும் தாயாகவும் தன்னுடைய மகளாகவும் பாவித்து தக்க பதிலடி கொடுத்துள்ளார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி சார் நீங்க ஆபரேஷன் சிந்திற்கு தங்க தக்க பதிலடி கொடுத்துட்டாங்க எத்தோடு முடிஞ்சு போச்சா அப்படின்னு பார்த்தா இது ஒரு ஆரம்பம் தான் சொல்லியிருக்காங்க ஏனென்றால் தீவிரவாதத்தை வேருடன் அழிப்பது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி கொண்டுள்ள அதிகாரபூர்வமான சக்தியாக அவருடைய வார்த்தையை சொல்லியுள்ளார் அதனால் வந்துட்டு இன்னைக்கு இந்த ஆப்ரேஷன் சிந்துரை முதற்கட்டமான ஒரு வெற்றி என்று அவர் கொண்டாடவில்லை தீவிரவாதத்திற்கு எதிரான உலக நாடுகளை ஒன்று சேர்ந்து நிச்சயமாக இது ஏற்புடைய அற்ற வழி அதனால் நாட்டினை பாதுகாப்பதற்காக இந்தியா எந்த முடிவெடுத்தாலும் அதற்கு தோல் கொடுக்கின்ற சூழ்நிலையை பிற நாடுகளும் ஆதரவு தெரிவித்தார்கள் என்பதுதான் தெரியப்படுத்துகின்ற தெரிந்த ஒரு உண்மையாக வெளிப்படையான உண்மையாக தெரிகின்றது மட்டுமே குற்றம் குற்றமும் குறையும் கூறுகின்ற நேரத்தில் தமிழகத்தில் நாட்டு மக்களுக்காக ஒரு உன்னதமான மிகப்பெரிய வல்லந்த பாரதத்தை உருவாக்கி கொண்டு நாட்டினுடைய பாதுகாப்பு நாட்டு மக்களின் நலன்

இதுல எதுவுமே சொல்றதுக்கு இல்லை ஏன்னா இது சம்பந்தமாக மரியாதைக்குரிய நிதி அவர்கள் எந்த நிதி நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று பட்டியலை காட்டுங்க எந்த நிதியெல்லாம் கொடுக்கப்பட்டு அது முழுமையாக கிரகிக்கப்பட்டது எந்த நிதி முழுமையாக கிரகிக்கப்படாமல் எவ்வளோ நிதிகள் திருப்பி அனுப்பப்பட்டது ஸோ இதெல்லாம் இருக்கும்போது வந்துட்டு தான் எதிர்பார்த்து தன்னுடைய கஜானாக்கு வராத நிதியெல்லாம் மத்திய அரசாங்கம் நேரடியாக மாநில அரசாங்கம் தமிழகத்திற்கு அது கஜானாத்துக்கு போய் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் கொடுக்க முடியாது நேரடியாக மக்களுக்கு என்ன கொடுக்க வேண்டியமோ அது ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி நேரடியாக பரிவர்த்தனைகளும் கொடுக்கப்பட்டிருக்குது அதனால இந்த குற்றச்சாட்டு நிச்சயமா எழுப்பு தான் செய்வாங்க அது பயனற்ற குற்றச்சாட்டு ஆதாரமற்ற குற்றச்சாட்டை தான் தமிழகத்துக்கு ரயில்வே திட்டங்கள் எதுவும் சரியாக செயல்படுத்தலை வட மாநிலங்களுக்கு இல்லை கிட்டத்தட்ட வந்தே பாரத் ஸ்கீம் மூலமாக அம்ருத் பாரத் ஸ்கீம் மூலமாக நூத்தி மூன்று இடங்களில் நம்மளுடைய பக்கத்தில் இருக்க காட்பாடியில் இருக்கின்ற புனமைக்கப்பட்ட புதிய கட்டிடங்களும் இருக்குது திருவண்ணாமலை மாவட்டத்திலும் போலூர் மாவட்டத்தில் பக்கத்தில் நம்ம எங்கேயுமே போக வேண்டாம் பக்கத்தில் இருக்கிற நம்மளை சுற்றி இருக்கிற மாவட்டங்களிலே பார்த்தீங்கன்னாவே சிறுநகரங்களே சொல்லலாம் மாநகரம் கூட சொல்லலாம் சிறு நகரங்களிலே மிகப்பெரிய மாற்றத்தையும் தேவையான வசதிகளையும் கொடுக்கின்ற ரயில்வே துறையாக தான் இருந்து கொண்டிருக்கே தவிர அதில் மிகப்பெரியன்னா இப்போ எல்லாமே வந்துட்டு முழுமையாக வந்துட்டு தரமான முறையில் சுகாதாரமான முறையில் வந்துட்டு இன்னைக்கு ரயில்வே அமைச்சரகம் வந்துட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது மக்களுக்கு எது தேவைப்படுகிறதோ கண்டெடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு கடந்த மாதம் நூற்றி மூன்று இடத்துல வந்துட்டு இந்தியா முழுக்க மறுசீரமைக்கப்பட்ட பயன்பாட்டிற்கு பயணிகளுக்கான தங்குவதற்காக இடமாகவும் சரி அமர்வதற்கான இடமாகவும் சரி பயனறைகளை வந்து கொண்டிருக்காங்க கொடுத்துருக்காங்க இன்னைக்கு அன்புமணி ராமன் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க மேடம் ஸ்மார்ட் சிட்டிக்காக ஆயிரம் கோடி ரூபாய் ஒரு பத்தி அரசு அது பாலாத்துல கொட்டின மாதிரி இன்னைக்கு இருக்கு பாலாத்துல கொட்டின சார் இப்போ நம்ம நம்மளுடைய வேலூரே பெரிய மாநகராட்சியாக இருக்கின்றது கிட்டத்தட்ட இந்த ஐந்தாண்டு கால மூன்றாண்டு கால முடிஞ்சு ஆண்டு முடிஞ்சு ஆண்டு தொடங்கப்படும் ஏதாவது ஒரு மத்திய அரசாங்க திட்டத்தின் மூலமாக பணிகள் நடைபெற்றிருக்குதா என்றால் இல்லை ஏன் மத்திய அரசாங்க திட்டத்தினை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன்னா நான் ஒரு முன்னாள் மேயரா இருந்திருக்கிறேன்னா மத்திய அரசாங்க திட்டத்துல திட்டங்களுடைய நிதிகள் ஒதுக்கும் போது அங்க மேயரா இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி நேரடியாக மாநிலத்தினுடைய அமைச்சர் உள்ளாட்சித்துறை அமைச்சரை சந்திக்க வேண்டும் சந்தித்து தன்னுடைய மாநகரத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுக்க வேண்டும் அதுக்கு முன்னதாக ஒரு கேஸ் ஸ்டடிஸ் பண்ணும் ஆண்டுக்கு எவ்வளோ மக்கள் தொகை உள்ளே வந்து வெளியே போகிறாங்க எவ்வளோ அளவுக்கு மக்கள் தொகை இன்க்ரீஸ் ஆகிருக்குது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூலமாக என்ன டெவலப்மெண்ட் பண்ணணும்ட்டு இதுக்கு பிரத்யேகமாக ஒரு குழுவினை அமைக்க வேண்டும் அந்த குழுவின் மூலமா அறிக்கை பெற வேண்டும் அந்த அறிக்கையினை எடுத்துக்கொண்டு மாநில அமைச்சர் எடுத்து கொடுக்க வேண்டும் மாநில அமைச்சராக இருக்க உள்துறை அமைச்சர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் இதை மத்தியில் இருக்கின்ற ஆளுகின்ற இடத்தில் கொடுக்க வேண்டும் பெற வேண்டும் அந்த ஒரு சிந்தனையே இல்லாமல் துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஒருவருக்கு நியமனம் செய்வதால் அதுவும் நான் சொல்றது பர்மனன்ட் ஜாப் கிடையாது டெம்பரரி ஜாப்பில் முழுக்க முழுக்க வந்துட்டு குத்தகை கொடுக்கப்பட்டிருக்கிறது தனியார் கொடுக்கப்பட்டிருக்குது மாநகராட்சி குப்பைகள் அழுவதற்கு அந்த குப்பை அழுவதற்கு குத்தகை கொடுத்துருக்கிற நபர்கிட்ட கு டெய்லி வேஜஸுக்காக தினக்கூலிகளாக வேலை செய்கிற விடத்துல ஒரு நபர் நியமனம் செய்வேண்டும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்கிறேன் அப்போது நான் ஒரு மாநகரத்தினுடைய டெவலப்மெண்ட் என்னவா இருக்கும் நான் அந்த நேரத்தில் கேள்வி எழுப்புறேன் மாநகரத்தினுடைய மைய பகுதியில் சிறு குறு வியாபாரிகளுக்கு மூலமாக அவங்களுக்கு எல்லாம் தனித்துவமாக கட்டப்பட்ட அந்த இடம் என்ன நிலைமையில இருக்கு குப்பைகள் கொட்டப்பட்டிருக்கு அந்த இடத்து தூய்மை பணியும் கிடையாது இப்போ எப்போதும் போல முன்புலாம் வந்துட்டு நான் சிறு பிள்ளையாக திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து வேலூர் மாவட்டத்துக்கு வரும்போது தூங்கிட்டு வந்தா கூட பஸ்ல தூங்கிட்டு ஒரு இடம் வந்து கப்னு ஒரு அடிக்கும் யூரினரி ஸ்மெல் கிடைக்கும் ஓகே நாம வந்துட்டு இந்த இடத்துக்கு நம்ம இறங்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம்னு சொல்லணும் அந்த ஒரு சூழ்நிலை ஒரு நல்ல திட்டத்தின் மூலமாக ஒரு மையமான பகுதியை அந்த மீன் மார்க்கெட்டை மாத்திட்டு அந்த இடத்துல வந்து கட்டி இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட அதிக மக்கள் வந்து பயணித்து வந்து நின்று பொருட்கள் வாங்குற இடத்த வந்து நம்ம ஒரு வணிக வளாகம் கொடுத்தோம்னா பழக்கடைக்கான திரை திண்ணைக்கடை நம்ம கட்டி கொடுத்துருக்கோன்னா அந்த இடத்த குப்பை கொட்டுற இடம் மாத்திருக்குறாங்க ஸோ மக்களோட தேவைகளை அறிவதும் கிடையாது அதை சேவை செய்யவும் காத்துட்டு இருவது கிடையாது அப்படி இருக்கும் போது பாலாறு இல்லை சார்

குறு சிறு விவசாயிகள் மூலமாக சிறு வியாபாரிகளாக இருக்கக்கூடிய நடுத்தர மக்களும் சரி ஏழைகளும் சரி நேரடியாக தன்னுடைய பொருட்களை இந்த வியாபாரத்திற்கு கொண்டு வந்த சரியான சாலைகள் எனக்கு கொடுப்பட்டுருக்கு ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்தியாவில் என்னால் ஆணைத்தரமாக கூற முடியும் இந்த பதினோரு ஆண்டுகளுடைய தொடர் நல்லாட்சியில் இந்தியா மிகப்பெரிய நாடாக வளர்ந்த நாடாக இருக்கின்ற பட்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறதுனால இந்த ஏழ்மை என்ற பிலோ லைன் என்றது வார்த்தை இல்லை இன்னும் சீக்கிரம் அதி சென்சஸ் எடுக்க போறாங்க அந்த சென்சஸ் மூலமாக பிலோ பிலோ பவர்ட்டி லைன் என்ற வார்த்தை இல்லாமல் போக போகுது